Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு 5:42. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்று. ஆனால் நாம் இன்றைக்கு கேட்கிறவர்களுக்கு தருகிறோமா? சில சமயங்களில் ஒருவர் நம்மிடம் வந்து சாப்பிடுவதற்கோ அல்லது தனக்கு வேண்டிய ஏதாவது பொருள் கேட்க வந்தால் அதற்கு நாம் மிகவும் சாதாரணமாக இல்லை என்ற வார்த்தையை சொல்லி அவர்களை அனுப்பிவிடுகிறோம். ஆனால் அவர்களிடத்திலிருந்து யோசித்து பாருங்கள், நான் கேட்டு இல்லை என்று சொல்லிவிட்டார்களே என்று மிகவும் வருத்தப்படுவார்கள். நம்மிடம் யார் என்ன கேட்டாலும் அதை நாம் கொடுக்க வேண்டும். இப்போது உங்களிடத்தில் ஒருவர் தன் மருத்துவ தேவைக்காகவோ அல்லது தன்னுடைய தேவைக்காகவோ உங்களிடத்தில் கடன் கேட்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நினைப்பீர்கள், இவர்களுக்கு நான் கடன் கொடுத்தால் திரும்ப தரமாட்டார்களோ, அல்லது இவர்களுக்கு நான் ஏன் பணம் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மனம் கடன் கொடுக்க வராது. தேவன் நமக்கு சொல்லுவது, உங்களிடம் இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுங்கள். உங்களிடம் இருக்கும்போது மனம் கோணாமலும் முகம் கோணாமலும் கொடுங்கள். அப்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இப்படி பண்ணும்போது அவருடைய நாமம் மகிமைப்படும். ஆமீன்.